தனுசு ராசி அன்பர்கள், தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூணாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்துல ராகு.
ஃபர்ஸ்ட் வந்து
பொதுவா ராகு தைரியஸ்தானத்துல இருக்கிறது அப்படின்றது நல்லதுதான். ஆமா நல்லதுதான். ஆனா இளைய சகோதர ஸ்தானமாச்சே, எனக்கும் என் தம்பிக்கும் எனக்கும் என் தங்கச்சிக்கும் நல்ல பஞ்சாயத்து வந்துருமா, சொத்து தகராறு வருமா அப்படின்லாம் கேட்குறீங்க அப்படின்னா அதை பற்றி பெருசாக கவலைப்படணுன்ற அவசியம் இல்லைங்க. காரணம் என்ன அப்படின்னா, செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி 8லேருந்து சுக்கிரன், அஷ்டமத்து சுக்கிரன் வந்து பாக்கிய சுக்கிரனா மாறுறான்.
அதுக்கப்புறம்
அப்போ பாக்கிய சுக்கிரனா மாறும்போது அவன் என்ன பண்ணுவான், ஏதோ ஒரு விதத்தில் நம்மளுக்கு குட் லக், ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம், பாக்கியங்கள் அப்படின்றதை ஏற்படுத்தி கொடுப்பான். ஏமா அவன் 8ல மறைஞ்சா பரவாயில்ல, அவனை பற்றி கவலைப்படாதன்றீங்க. 9வது வரும்போது அவன் சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுப்பானே. 8ல மறையும் போது உங்க ராசிநாதனுக்கு ஆப்போசிட் கிரகம் தானே அவன் அப்படின்னு சொன்னீங்களே, இப்போ எப்படி பிளஸ்ஸா சொல்றீங்க அப்படின்னு.
இதுக்கும் மேல
தொழில் ஸ்தானத்துல செவ்வாய் இருக்காரு அப்படின் போது என்ன ஆகும், இவர் செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் தொழில் ஸ்தானத்துல செவ்வாய் இருப்பார். ஸோ செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் தொழில் ஸ்தானத்துல இருக்க செவ்வாய் என்ன பண்ணுவார்? ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, செப்டம்பர் மாத ராசி பலன்கள் தான் பார்க்க போகிறோம். தனுசு ராசி அன்பர்கள், தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, மூணாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்தில் ராகு. பொதுவாக ராகு தைரியஸ்தானத்தில் இருக்கிறது அப்படின்றது நல்லது தான். ஆமாம் நல்லது தான். ஆனால் இளைய சகோதர ஸ்தானமாச்சே, எனக்கும் என் தம்பிக்கும் எனக்கும் என் தங்கச்சிக்கும் நல்ல பஞ்சாயத்து வந்துருமா, சொத்து தகராறு வருமா அப்படின்லாம் கேட்குறீங்க அப்படின்னா அதை பற்றி பெருசாக கவலைப்படணுன்ற அவசியம் இல்லைங்க. காரணம் என்ன அப்படின்னா, ராகு வந்து 1.5 வருஷம் அந்த இடத்துல தான் இருக்க போறார், மூணாம் பாவத்துல தான் இருக்க போறார். ஆனால் ஒரு வருஷம் குருனோட நேரடி பார்வை அப்படின்றது அவர் மேல இருக்கு. இதை குரு சண்டால யோகம் அப்படிம்பாங்க. அதனால ராகுனால வரக்கூடிய கெடுபலன்கள் அப்படின்றது சாலிடா வரப்போறது இல்லை, நற்பலன்கள் மட்டுமே வரப்போகுது. ஸோ அதை பத்தி பயம் வேண்டாம். நாலாம் பாவத்துல வந்து பாத்தீங்கன்னா சனி அர்த்தாஷ்டம சனியா இருக்கார். அர்த்தாஷ்டம சனியா இருக்காரு அப்படின்னும் போது நம்ம 5 விஷயத்துல கவனம் அப்படின்றது வேணும். முக்கியமா வந்து பாருங்க, அர்த்தாஷ்டம சனியா இருக்காரு. இப்ப சனி வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. நவம்பர் மாதம் 27ஆம் தேதி தான் வக்ர நிவர்த்தி அடைவாரு. அது வரைக்கும் நம்ம பெருசா கவலைப்பட வேண்டியதில்லை. ஆனா அவர் வக்ரகதி அடைஞ்சிருக்க போதும் லார்ட் ஆஃப் 2 and 3, அதாவது இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்ப என் தம்பி தங்கச்சி குறித்து என்னோட ஆழ்மனது ஆசைகள் நிறைய இருக்கு, என் குடும்பத்தினோட மகிழ்ச்சி குறித்து, என்னோட வசதி வாய்ப்பை குறித்து என்னோட ஆழ்மனது ஆசைகள் நிறைய இருக்கு அப்படின்னா ஒரு சிலதை பூர்த்தி பண்ணி கொடுப்பார், ஃபுல்ஃபில் பண்ணி கொடுப்பார். பியாண்ட் that சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்க காலகட்டத்திலே நீங்க ஒரு சிலது பழகிக்கோங்க. என்னென்ன பழகிக்கோங்க, மற்றவங்க விஷயத்துல தேவையில்லாம தலையிடுறது வேண்டாம்.
நல்லது செய்ய போய் நம்ம தலையில சுமையை தூக்கி வச்சுக்கிறது வேண்டாம். நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு அப்படின்னு இருக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் தான் நீங்கள். அதை அப்படியே கண்டினியூ பண்ணிக்கோங்க. ஃபேமிலியில் எந்த பிரச்சனை இருந்தாலும் குடும்பத்தில் யாருக்கு நேரம் நல்லா இருக்கோ உங்களை வச்சு டீல் பண்ண வச்சுக்கோங்க. குடும்பத்தில் இருக்க பிரச்சனை ஓஞ்சாதான் நான் நிம்மதியாக இருப்பேன் அப்படின்ற மைண்ட் செட்டை மாற்றிக்கோங்க. ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. ஒர்க் ஸ்பாட்டில் பெருசாக யாரு கூடயும் அந்யோன்யமாக ஒட்டி உறவாடுறதும் வேண்டாம், வெட்டிக்கிறதும் வேண்டாம். லிமிட்டாக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. புரியுதுங்களா? ஸோ சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்கிறது ஒரு பெரிய ப்ளஸ். அர்த்தாஷ்டம சனி வக்ரகதி அடைஞ்சிருக்கிறது அப்படின்றது ஒரு பெரிய ப்ளஸ். அதுக்கப்புறம் ஏழுல குரு. ஏழுல குரு அப்படின்றத கலஸ்திர குரு அப்படிம்பாங்க. கலஸ்திர குருனால தனுசு ராசி அன்பர்கள் உங்கள் ராசி அதிபன் கலத்திரஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின் போது ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கும் உங்கள் ஸ்பௌஸ், அதாவது நீங்கள் வந்து தனுசு ராசி ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்கள் ஒய்ஃப்க்குமான உறவு முறை, இல்லை நீங்கள் லேடியாக இருக்கீங்கன்னா உங்களுக்கும் உங்கள் ஹஸ்பண்டுக்கான உறவு முறையை மேம்படுத்தி கொடுப்பார். அதில் எந்த விதத்துலையும் டவுட்டே வேணாம். நாங்கள் ரெண்டு பேரும் இப்படி ஆயிடுவோமா அப்படிலாம் எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. முதல்ல இருந்ததுக்கு இப்போ எவ்வளோ பெட்டருங்க அப்படின்ற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணுங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கும் உங்கள் பார்ட்னருக்குமான உறவு முறையை ஒரு நல்ல உறவு முறையை மாற்றி கொடுப்பார். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வருஷம் சாலிடாக வந்து குரு அந்த வேலையை செஞ்சுடுவார். ஓகேங்களா? அதை வந்து நம்ம வந்து பற்றி யோசிக்கணும் அப்படின்ற அவசியமே இல்லை. நாங்கள் பிரிவினையை நோக்கி போகிறோங்க, நாங்கள் டிவோர்ஸ் நோக்கி போயிட்டு இருக்கோம் அப்படின்னாலும் அந்த உறவு முறையை மீதி திரும்ப வந்து ஒட்ட வைக்க குரு அவரால் முடிஞ்ச எல்லா முயற்சியும் பண்ணுவார். அதில் எந்த டவுட்டும் வேண்டாம். புரியுதுங்களா? இது ஒரு பெரிய ப்ளஸ். அதுக்கப்புறம் 8ல சுக்கிரன். பொதுவாக 8ல சுக்கிரன் இவர் வந்து செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் அஷ்டமத்தில் இருக்கார். 8ல சுக்கிரன், சுக்கிரன் அஷ்டமத்துக்கு போயிட்டானே, இது நம்மளுக்கு ஏதாவது கெடுபலன்கள் வருமா அப்படின்னா ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. உங்க ராசி அதிபனுக்கு ஆப்போசிட்டான கிரகம் தான் சுக்கிர பகவான் இல்லைங்களா? இப்போ குருனோட ஆதிக்கத்துல பிறந்த ராசிகளுக்கு சுக்கிரன் வந்து பெருசா நல்லது செய்வார் அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை. ஆனா நல்ல பாவத்தை உட்காந்தா நல்லதும் செய்வாரு. பட் பியாண்ட் that அவர் மறைஞ்சா என்ன பெருசா ஒரு நெகட்டிவ் நடந்துற போகுது அப்படின்ற மாதிரி இது ரொம்ப ஸ்மூத்தாக விட்டுடலாம். பெருசாக நம்ம கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. நம்ம மனதுக்குள்ளே ஏதோ ஒரு சந்தோஷமும் குதூகலமும் மகிழ்ச்சியும் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி ஒரு சென்சேஷன் வரும், பெருசாக இல்லை. ஸோ அதை இக்னோர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி 8லேருந்து சுக்கிரன், அஷ்டமத்து சுக்கிரன் வந்து பாக்கிய சுக்கிரனா மாறுறான். அப்போ பாக்கிய சுக்கிரனா மாறும்போது அவன் என்ன பண்ணுவான், ஏதோ ஒரு விதத்துல நம்மளுக்கு குட் லக், ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம், பாக்கியங்கள் அப்படின்றதை ஏற்படுத்தி கொடுப்பான். ஏமா அவன் 8ல மறைஞ்சா பரவாயில்ல, அவனை பத்தி கவலைப்படாதன்றீங்க. 9வது வரும்போது அவன் சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுப்பானே. 8ல மறையும் போது உங்க ராசிநாதனுக்கு ஆப்போசிட் கிரகம் தானே அவன் அப்படின்னு சொன்னீங்களே, இப்போ எப்படி பிளஸ்ஸா சொல்றீங்க அப்படின்னா, பொதுவாங்க அவங்க நெகட்டிவ் நோக்கி போகும்போது அவங்க நம்ம ராசிநாதனுக்கு ஆப்போசிட் கிரகம் தான். ஸோ பெருசாக நம்ம அவங்க நம்மளுக்கு அவங்க வந்து கொடுக்கக்கூடிய நற்பலன்கள் குறைஞ்சிடும் அப்படின்றது நம்ம கவலைப்படணுன்ற அவசியம் இல்லை. ஆனால் நல்ல பாவத்தில் வந்து உட்காரும் போது அவங்க இவ்வளோ நல்லது செய்யணும் அப்படின்னாலும் இவ்வளவாவது நல்லது செய்வாங்க. காரணங்கள் கிரகங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஈசனோட கட்டளைக்கு உட்பட்டவங்க.
எந்த பாவத்தில் வந்து உட்கார்றாங்களோ அதுக்கான பலனை அவங்க செய்யணும் அப்படின்றது அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட விதி, அவங்களோட விதி, அது கொடுக்கப்பட்ட வேலை, அதை அவங்க கரெக்டாக செய்வாங்க. புரியுதா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பாக்கியஸ்தானத்தில் வந்து உட்கார்ற சுக்கிரன் ஏதோ ஒரு விதத்தில் எனக்கு குட் லக், ஃபார்ச்சூன், எனக்கு போகிற வேலையெல்லாம் தடங்களாகவே இருக்குப்பா. சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தை வந்து உட்கார்ந்தானா அது வந்து அந்த தடங்கல் பட்ட வேலை அது வந்து பார்த்தீங்கன்னா செவ்வனே நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க. ரொம்ப ஈஸியாக வந்து அதை நீங்கள் வந்து மூவ் ஆன் பண்ணிடுவீங்க அப்படின்னு அர்த்தம். அதுக்கும் மேலே பாக்கியஸ்தானத்தில் வந்து பாருங்கள், உங்களுக்கு சூரியன் இருக்கான், புதன் இருக்கான், கேது இருக்காங்க. கேது முழுசுமே அங்கே தான் இருக்க போறாரு 1.5 வருஷம். சூரியனும் புதனும் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் புதன் அங்கே இருப்பான், 16ஆம் தேதி வரைக்கும் சூரியனும் அங்கே இருப்பான். சரி, இப்போ இந்த சூரியன் புதன் கேது சேர்க்கை பாக்கியஸ்தானத்தில் எனக்கு என்னோட அதீத புத்திசாலித்தனத்தினாலேயும் என்னோட திறமையினாலையும் என்னோட ஆளுமையினாலையும் எங்கள் அப்பானோட சப்போர்ட்டு, எங்கள் தாய் மாமனோட சப்போர்ட்டு, எங்கள் மாமனாரோட சப்போர்ட்டு, இப்படி ஏதோ ஒரு விதத்தினால நான் வந்து பாருங்க வெளிநாட்டு கரன்சிஸை கையாளக்கூடிய பிராப்தம் எனக்கு கிடச்சிருக்கு. நான் ஃபாரின் போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு, ஃபாரினில் வர்த்தகம் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு, ஃபாரினில் ஒரு ஃப்ரான்சிஸ் நான் எடுத்திருக்கேன், ஃபாரினில் ஒரு பிரான்ச் பண்ணியிருக்கேன், அந்த மாதிரி பிரான்ச் வச்சுருக்கேன் என்னோட அஃபிஷியலி. இந்த மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் நம்மளுக்கு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். இது ஒரு பெரிய ப்ளஸ். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி புதன் வந்து பார்த்திங்கன்னா தொழில் ஸ்தானத்தில் வந்து உட்கார்றான், உச்சம் பெற்று உட்கார்றான் கன்னியில். செப்டம்பர் 16 கூடவே வந்து பார்த்திங்கன்னா சூரியனும் வந்து கன்னியில் உட்காந்துருவார். சூரியன் ப்ளஸ் புதன் கன்னியில், அது உங்களுக்கு தொழில் ஸ்தானம். உங்களோட அதீத திறமையினால உங்கள் தொழிலில் ஒரு பெரிய முன்னேற்றம் அப்படின்றத ஏற்படுத்துவீங்க. ஸோ நீங்கள் செய்யக்கூடிய தொழிலுக்கு ஏற்ற மாதிரி 10%ம் வரலாம், 100%ம் வரலாம். சாலிடாக வந்து பார்த்தீங்கன்னா 50% வந்துடுறதுக்கு வாய்ப்பு உண்டு கோச்சார ரீதியாக. புரியுதுங்களா? ஸோ இது ஒரு பெரிய ப்ளஸ். ஆனால் என்ன ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, தொழில் ஸ்தானத்தில் சூரியன் புதன் சேர்க்கை, ஆனால் சனியினோட வக்ர பார்வை அப்படின்றதுக்கு சில நேரத்தில் ஓவர் கான்ஃபிடென்ஸு, ரொம்ப முரட்டுத்தனம், கோவம் இதெல்லாம் கொஞ்சம் மேலோங்கும். அந்த முரட்டுத்தனம் அப்படின்றத மட்டும் விட்டுருங்க. அதுக்கும் மேலே தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் இருக்காரு அப்படின் போது என்ன ஆகும், இவர் செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பார். ஸோ செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் தொழில் ஸ்தானத்தில் இருக்க செவ்வாய் என்ன பண்ணுவார், என் தொழில் முன்னேற்றத்துக்காக ஆஃபீஸ் வந்து ரொம்ப சின்னசாக இருக்குது, நான் ஒரு பெரிய இடத்த வாடகைக்கு எடுத்தேன், ஒரு பெரிய வந்து இடம் வாங்கினேன், அதில் ஆஃபீஸை ஷிஃப்ட் பண்ண போகிறேன், ஒரு புதுசாக ஒரு இடம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறேன், ரெஜிஸ்டர் பண்ண போகிறேன், இப்படி ஏதோ ஒரு விதத்தில் அஃபிஷியலி ஒரு எக்ஸ்பேன்ஷன் அப்படின்றத செவ்வாய் ஏற்படுத்துவார். அட் the same time வந்து பாருங்கள், தொழில் செய்கிற இடத்துல சில பல மனஸ்தாபங்கள், மனசஞ்சலங்கள் அதையும் செவ்வாய் ஏற்படுத்துவார். ஒன்றும் இல்லை, உங்களோட தொழில் செய்கிற இடத்துல ஏதாவது ஒரு காம்ப்ளிகேஷன்ஸ் ஏற்படுத்துவார், ஒரு கான்ஃப்ளிக்ட்ஸ் ஏற்படுத்துவார், ஒரு இன்டர்னல் பாலிடிக்ஸ் ஏற்படுத்துவார். தேவையில்லாமல் பேசுறது அப்படின்றது வேண்டாம். அதே மாதிரி ஓவர் கான்ஃபிடென்ட்டாக பெரிய வந்து முரட்டுத்தனமாக சில முடிவு எடுக்கிறதும் வேண்டாம். இதில் கொஞ்சம் காஷியஸாக இருங்க. இது வந்து செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் தான் செவ்வாயினோட ஆக்ஷன் அங்கே இருக்கும். செவ்வாயினால ப்ளஸ்ஸும் உண்டு மைனஸும் உண்டு. செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி என்ன பண்ணுறாரு, செவ்வாய் தொழில் ஸ்தானத்துலேருந்து லாபஸ்தானத்துக்கு வந்துடுறார். லாபஸ்தானத்துக்கு வந்து சாலிடாக நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் லாபம் அப்படின்றத ஏற்படுத்த போகிறார். லாபஸ்தானத்தில் செவ்வாய் வந்தாலும் சில நெகட்டிவ் இருக்குது, ஆனால் குருனோட நேரடி பார்வை இருக்குது, குருமங்கள யோகம் அப்படின்றது இருக்குது. அப்போ நெகட்டிவ் பற்றி நம்ம கவலைப்படணுன்ற அவசியமே இல்லை, லாபத்தை மட்டுமே கொடுக்க போறாரு அப்படின்றத நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஆக தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கு அப்படின்னா சில பல ஒரு சின்ன சின்ன விஷயத்தில் காஷியஸாக இருக்கணும் அப்படின்றது மட்டும் நான் சொல்லியிருக்கேன். அதை மட்டும் நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா இந்த மாதம் இனிய மாதமாக அமையும். வாழ்த்துக்கள். இவ்வளவு நேரம் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதத்துக்கான கோச்சார பலன், பொதுவான பலன்கள் பார்த்தோம். மேலும் எங்கள் சுய ஜாதகத்தை நாங்கள் பார்த்துக்கணும், எங்களுக்கு ஜோதிட ஆலோசனை வேணும் அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போதே என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.